Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான ஒரு Lunch Box Recipe தாங்க பார்க்க போகிறோம். பீட்ரூட் சாதம். இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் சூப்பராக சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாயை வந்து கீறி சேர்த்துருக்கோம். இது வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து இன்றைக்கி ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கோம். அரை கிலோ இருக்குங்க. அதை வந்து பெரிய துருவலில் வந்து தோல் நீக்கிட்டு துருவி வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட் ப்ரௌன் கலர் வரும்போது நம்ம வந்து பீட்ரூட்டை துருவி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய துருவலில் நீங்கள் துருவி சேர்க்கும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். அதே மாதிரி தண்ணி இருத்து சூப்பராக வெந்துருங்க. ஆனால் சின்னதில் வந்து நீங்கள் துருவினீங்கன்னா தண்ணி நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பெருசுலையே துருவிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிளறி விட்டு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வந்து வேக வச்சுருங்க. இடையில முப்பது செகண்டுக்கு ஒரு தடவை வந்து கிளறி விட்டிங்கன்னா பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து பீட்ரூட் வெந்துருச்சு. இந்த பீட்ரூட்டில் இனிப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு வதங்கினதுக்கு அப்புறமா புளி பறிச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் இருக்கிறதுனால நான் வந்து எண்ணெய் சேர்க்கல. உங்களுக்கு பத்தலைன்னா வந்து எண்ணெய் சேர்த்துட்டு மூணு முட்டையை உடச்சி விட்டுக்கோங்க. முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே கால் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு கரையிறதுக்கு லைட்டாக கிளறி விட்டு ஒரு முப்பது செகண்டு போல் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பீட்ரூட்டோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் கிளறி விட்டிங்கன்னா முட்டையோடைய ஈரப்பதம் போய் நல்லா பீட்ரூட்டோட ஒட்டிக்கிட்டு சூப்பராக வெந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பீட்ரூட்டு முட்டையோடு சேர்ந்து நல்லா பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்ம தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு தொட்டுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு சாதம் வந்து போட்டு கிளறிக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்குனிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான பீட்ரூட் சாதம் வந்து ரெடி ஆயிருங்க. மத்தியானம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு கொடுத்தீங்கன்னா முட்டை ஸ்மெல் வந்து இருக்கவே இருக்காது. அதனால தான் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கிறது. நல்லா வறுத்துட்டிங்கனாலே அந்த மிளகுத்தூள் மிளகாய்த்தூள் இருக்கிறதுனால ரா ஸ்மெல்லே வராதுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.